தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கத்தில் பிஎம்கே வாஸ்து அகாடமியின் மூன்றாவது பேட்ச் வகுப்பு இன்று நடைபெற்றது. வாஸ்து ஜாம்பவான் டாக்டர் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணி மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வகையிலும், அவர்களின் சந்தேகங்களுக்கு சரியாக மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் தகவல்களை எடுத்து கூறினார். இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
வணக்கங்க. நாங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டம் பக்கத்தில் அரசலூர் கிராமம். நாங்கள் வந்து இந்த சம்பத் சார் வீடியோ வந்து 2 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் போவேன். எனக்கு எவ்வளவோ பிரச்சனை சால்வ் ஆணுச்சு. சரி, வாஸ்து கற்றுக் கொடுக்குறாங்க, போனால் அதை தெரிஞ்சுக்கலான்ட்டு நாங்கள் வந்தோம். சரி, 2 நாள் கிளாஸில் என்ன கற்றுக்க முடியுன்ட்டு தான் நான் வந்தேன். எவ்வளவோ நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ நல்லா நல்ல ஒரு புரிதலோடு தான் நான் போகிறேன். எங்கள் வீட்டு பிரச்சனையை எதனால் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது எங்கள் வீட்டில். சரி, எங்கள் வீட்டில் எது எது சரியில்லைங்கிறத இப்போ இங்கே வந்ததுனால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நாங்களே சரி பண்ணிக்குவோம். கற்றுக்க முடியுமான்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் வந்து நல்லா தெளிவாக இப்போ நாங்கள் போகிறோங்க. நல்லா கற்றுக்கிட்டோம். 2 நாளையில் இவ்வளோ இது சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது.